வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, அதிகமாக யோசனை செய்கிறாய். இரவு பகல் மதியம் இது மாதிரியான கணக்குகள் உனக்கு கிடையவே கிடையாது. உணவு இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் குடும்பத்தை பற்றிய அதிக யோசனைகள் இருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்தையும் நீ யோசிக்கும் பொழுது நாம் எல்லாம் சரியாக செய்கிறோமா சரியாக செய்கிறோமா என்று யோசிக்கிறாய். செய்த பிறகு எதற்காக யோசிக்க வேண்டும்? செய்த பிறகு எதையும் பற்றி யோசித்து பிரயோஜனம் கிடையாது. அதனால் ஒரு விஷயத்தை செய்கிறாயா, அந்த விஷயத்தை எப்பொழுது யோசிக்க வேண்டும் என்றால் செய்வதற்கு முன்பு. ஆனால் நீ உன்னுடைய குணம் எப்படி தெரியுமா? செய்யும் பொழுதெல்லாம் அவசரப்பட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து விடுவது. அதற்கு பிறகு இந்த விஷயத்தை நான் சரியாகத்தான் செய்தேனா, இல்லை பாதியில் விட்டு விடுவோமா என்று யோசனை செய்வது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் முதலில் ஒரே ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வணங்கும் தெய்வங்கள் நாங்கள் இருக்கிறோம். நிச்சயமாக இந்த வாராகி உன்னோடு இருக்கிறேன். எந்த ஒரு தவறான காரியத்தையும் உன்னை தொடங்க விடமாட்டேன். இப்பொழுது நீ செய்து கொண்டு இருக்கும் காரியம் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியடைய வைக்கப் போகிறது. அதனால்தான் உன்னை இந்த ஒரு வேலையிலேயே நான் அமர்த்தினேன். நீதான் தேவையே இல்லாமல் கலங்குகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை பார்க்கும் நேரம் வந்துவிட்டது என் கண்மணியே. ஆக மொத்தம் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் இல்லை என்பது மட்டும்தான் நான் சொல்ல வேண்டிய ஒரு சந்தோஷமான விஷயம். எப்பொழுதும் ஒரே ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டேதான் இருப்பாய். என்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுது நல்லது நடக்கும், என்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுது நான் ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களும் நடக்கும் என்பதுதான் உன்னுடைய கேள்வியாகவே இருக்கிறது. நிச்சயமாக தங்கமே, நீ எதெல்லாம் நீ ஆசைப்பட்டாயோ அந்த அனைத்து விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டிய நாள் வந்துவிட்டது. இந்த விடிந்துள்ள இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அத்தியாயத்தை உருவாக்கப் போகிறது. என்னவென்றால், இதுவரைக்கும் நீ பார்த்தது அனைத்துமே உன்னுடைய வாழ்க்கையில் வேறு. ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்க்க போகும் விஷயங்களும் வாழ்க்கையோ வேறு. ஏனென்றால் இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்த்தது ஒரு வாழ்க்கை அல்ல. எல்லாம் பாடங்களே, கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாவற்றையும் பார்த்தாய். ஒரு முறை கூட சந்தோஷம் என்ற ஒரு விஷயத்தை நீ காணவே இல்லை. ஆனால் இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமான பல விஷயங்களை பார்ப்பாய். நல்லது உன் வாழ்க்கையில் கட்டாயமாக நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை நிச்சயமாக நீ உணர்வாய். ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய சந்தோஷங்களை பார்த்தாய், நிறைய சந்தோஷங்களை அனுபவித்தாய். ஆனால் எதுவும் ஆனது இப்பொழுது இல்லை.
எல்லாம் வந்தது போனது. ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு விஷயமும் சந்தோஷமாகவும் பல நிச்சயமான ஒரு உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு இன்பமாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக இனிமேல் நானே பார்த்து கொள்வேன். இதற்கு முன்பு நீ எத்தனையோ விஷயங்கள் எல்லாவற்றையும் பார்த்தாய், எல்லா விஷயத்தையும் அனுபவித்தாய். கஷ்டமோ நஷ்டமோ தனியாகவே எல்லாவற்றையும் நீயே சமாளித்தாய். ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வாராகி இருப்பேன். உன்னுடைய மனமானது நிச்சயமாகவே ஒரே ஒரு விஷயத்தை தான் தேடுகிறது, மன நிம்மதி. அந்த நிம்மதியை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் தந்து உன்னை ஒரு திருப்திகரமான வாழ்க்கைக்குள் நான் அழைத்து செல்வேன். யார் எது வேண்டுமானாலும் உன்னை பேசலாம். ஆனால் இங்கு இந்த வாராகி உன்னை அன்போடுதான் உன்னை வைத்திருப்பேன். அன்பாகத்தான் நான் உன்னை பார்த்தும் கொள்வேன். யோசிக்காதே, தேவையே இல்லாமல் எந்த ஒரு விஷயத்திலேயும் கலங்கி நிற்காதே. காலம் முழுவதும் நானே இருப்பேன். சகல ஐஸ்வர்யத்தையும் தந்து உனக்கு பேரும் புகழையும் தந்து நிச்சயமாக உனக்கு பிடித்ததையே நான் உனக்கு பெற்றும் தருவேன். நீ இதுவரைக்கும் பார்த்த வாழ்க்கையோ வேறுதான், இதற்கு பிறகு பார்க்க போகும் வாழ்க்கை வேறுதான். நிறைய வித்தியாசங்கள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இனி நீ காண்பாய். துரோகிகள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த துரோகிகள் அனைத்தையுமே ஒன்றுமே உன் பக்கத்தில் நிச்சயமாகவே விடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லவர்களை மட்டுமே சூழ்ந்து நிற்கும்படி இந்த வாராகி நிச்சயமாக செய்வேன். தங்கமான பிள்ளையே, நான் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன் என்பதை உணர வைக்க உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் எல்லாமே வித்தியாசமாகத்தான் இருக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். திடீரென்று யோகங்களும் வரும். எல்லாமே உன் வாழ்க்கையில் நடப்பதை நீயே கண்குளிர பார்ப்பாய். எத்தனை பேர்தான் எத்தனை விதமாக பேசினாலும் எதையும் நினைத்து வருந்தாமல் நான் இருக்கிறேன், நல்லது செய்வேன் என்ற நம்பிக்கையோடு மட்டும் இருந்தால் மட்டுமே போதும். அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையே இல்லாமல் கவலைப்பட வேண்டிய அவசியமே இங்கு கிடையாது. எத்தனையோ பெயர்களுக்கு நான் உதவி செய்கிறேன். உனக்கு நான் உதவி செய்ய மாட்டேனா? நிச்சயமாக உதவி செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் காலம் முழுவதும் உதவி செய்து உன்னை தூக்கி நான் நிறுத்துவது என்னுடைய கடமை. இங்கு வாராகிக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் நீங்களாக இருங்கள். எல்லா நேரத்திலும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். எல்லா நேரத்திலும் உங்களுக்கான பாதுகாப்பு என்னிடமிருந்து கிடைக்கும். தேடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நிச்சயமாக நானே தருவேன். எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் நிச்சயமாக நானே உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக தந்து உங்களை நிச்சயமாக வாழ வைப்பேன். இதில் ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக நீங்கள் அந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கவில்லை, எத்தனையோ விஷயங்கள் கேட்டோம், ஆனாலும் இந்த விஷயம் நமக்கு கிடைக்கவில்லை என்றால் ஏதோ ஒரு தவறு இந்த விஷயத்தில் இருப்பதினால்தான் அம்மா நமக்கு தரவில்லை என்பதை நீ நினைத்து கொண்டு வாழ்க்கையில் நீ உன்னை நீ மனதை தேற்றிக்கொள்ள வேண்டும். அமைதியாக இருந்து வாழ்க்கையை சாதிக்க பாருங்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையே இல்லாமல் கலங்கி எப்பொழுதும் எந்த ஒரு நிலையிலும் அவசரப்பட்டு தவறான ஒரு விஷயத்தை எப்பொழுதும் நினைக்காதீர்கள். நானே உனக்கு முழு பொறுப்பு. நானே உனக்கு அனைத்திலும் உனக்கு துணை. கண்கலங்க நான் எப்பொழுதும் உன்னை வைக்க மாட்டேன். சிரித்தபடியே இரு. இனிமேல் உன் வாழ்க்கையில் அனைத்தும் சிறப்பானதாகவும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஆனதாகவும் இருந்திட இந்த வாராகி உடைய அனைத்து ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைக்கும். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் எல்லாம் பொன்னானதே, ஐஸ்வர்யங்களே, எல்லா சகல விஷயங்களும் சுப விஷயங்களும் கூடிய சீக்கிரமாக நடக்க என்னுடைய ஆசீர்வாதம் செய்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன் இந்த வாராகி. இதில் எந்த மாற்றமும் இல்லை. நீயாக என்னிடம் வாராகி இல்லையோ என்று நினைக்காதே. வாராகி இருப்பேன், ஒவ்வொரு நாளும் இருப்பேன், ஒவ்வொரு நிமிஷமும் இந்த வாராகி இருப்பேன். சந்தோஷமாக இரு.